ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சிஎம் எலெக்ஷனில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றி முப்பத்தோரு தொகுதிகளை பிடித்து எடப்பாடி பழனிசாமி ஐயாவினுடைய தலைமையில் ஆட்சியை அமைக்கும் அப்படிங்கிறதுல இங்கே துளியளவும் மாற்று கருத்து கிடையாது. ஏன் இந்த இடத்துல நூற்றி முப்பத்தோரு இடங்கள் அப்படின்னு இங்கே அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தை பயன்படுத்தி நாம் இங்கே பிரபஞ்ச பலனை இங்கே பார்க்க முடியும். சரிங்களா? நாங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய பலனை இந்த பிரபஞ்சத்தின் அங்கமான இந்த கிரகங்களை பயன்படுத்தி நாம் துல்லியமாக இங்கே சொல்லிவிட முடியும் எண்ணியலின் அடிப்படையில். ஆனால் இங்கே அந்த கிரகங்களின் பலன்களைத்தான் நாம் இங்கே உணர்ந்து கொள்ளும்படி எண்ணியலாக புரிந்து கொள்கிறோமே தவிர்த்து இந்த எண்ணியலில் அந்த கிரகங்கள் என்பது இங்கே அடக்கமல்ல. இப்போ இபிஎஸ்க்கு நூற்றி முப்பத்தோரு தொகுதிகள் அப்படிங்கிறத இதில் இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நூற்றி முப்பத்தோரு தொகுதிகளை இங்கே கைப்பற்றும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக சொல்வதற்கான எளிமையான காரணம், தசா நடத்தக்கூடிய புதனுக்கு சாரம் கொடுத்த ராகுவினுடைய தன்மையினையும் அந்த ராகுவினுடைய எண்ணியலையும், அந்த புதன் அப்படிங்கிறது எந்த ராசியில இருக்கோ அந்த ராசிநாதனான அந்த புதன் என்பது இங்கே கும்பத்தில் அமர்ந்திருக்க அந்த கும்பத்தின் நாயகனான சனி சனியினுடைய எண்ணியலையும் பயன்படுத்தி இதனோடு கூடுதலாக இங்கே புத்தி நடத்தக்கூடிய உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய எண்ணியலையும் அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கின்ற அந்த ராசியின் அடிப்படையிலும் அந்த சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த அந்த புதனினுடைய எண்ணியலையும் தொடர்புபடுத்தி நாம் இங்கே உணர்ந்தோம். இது இபிஎஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இங்கே முதலமைச்சர் அப்படிங்கிறதுல இங்கே மாற்று கருத்து இல்லை. இதை வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்திலையும் இங்கே மிக துல்லியமாக உறுதி செய்கிறது. காரணம் ஏன் அப்படின்னா, அவருக்கு இங்கே சனி தசை ராகுவோட புத்தி. இங்கே சனி என்பவர் ஆறாம் பாவகத்தின் அதிபதியாக இங்கே செயல்படக்கூடியவர். அவர் இருப்பது இங்கே சுக்கிரனுடைய வீடு, உச்சம் பெற்ற நிலை, அங்கே மூன்றாம் பாவகம், அதுவே இங்கே பத்தாம் பாவகத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால இதற்கு கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அந்த மூன்றாம் பாவகத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த சனியினை நேரடியாக பத்தாம் பாவகத்தின் அதிபதியான அந்த சுக்கிரனும் அதனும் கூடுதலாக ஒன்றாகவே எட்டாம் பாவகத்திற்கும் ஐந்து கூடிய பாக்கியத்திற்கும் உடைய ஒரு யோக நிலையை தரக்கூடிய அந்த குருவும் இணைந்து இங்கே பார்க்க இந்த சனி தசையினுடைய அந்த சுக்கிர புத்தி நடப்பில் இருந்ததால் மட்டுமே அவர் இங்கே முதல்வரானார். சரிங்களா? ஏன்னா பத்தாம் பாவகம்தான் ஒரு மனிதன் இந்த புவியில் எதை செய்ய வேண்டும் என்கின்ற கர்மாவை இங்கே முடிவு செய்கின்ற தன்மையை கொடுக்கின்றது. அந்த சுக்கிரனுடைய புத்தி என்பதாலும் தசா நடத்தக்கூடிய சனியே அந்த சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்ததாலும் அவருடைய சிம்ம லக்னத்திற்கும் ராசிக்கும் அதிபதியான அந்த புவி என்கிறவர் இங்கே சனியினுடைய வீட்டில் அமர்ந்ததாலும் நிச்சயமாக இவர் சிஎம் அப்படிங்கிறதுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சனி தசை இங்கே வந்து சுக்கிரனுடைய புத்தி நடப்பில் இருந்ததால் அவர் சிஎம் ஆனார். மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது இங்கே முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ் அனைத்தையும் சொல்லக்கூடியது. அதனால அவருடைய சொந்த முயற்சியினால மக்களிடையே இங்கே வெற்றியினையும் புகழையும் கீர்த்தியினையும் அவர் அடைந்தார். இதற்கு கூடுதலாக அவருடைய லக்னாதிபதியான சிம்மத்தின் அதிபதியான ராசி அதிபதியான அதே சிம்மத்தின் அதிபதியான அந்த புவி என்பவர் நேரடியாக ஏழாம் பாவகம் இந்த உச்சம் பெற்ற சனியினுடைய பாவகத்தில் அமர்ந்திருப்பதால இங்கே அந்த மக்கள் தொடர்பினை சொல்லக்கூடிய அந்த தன்மையில் புகழையும் கீர்த்தியும் வெற்றியும் பெற்று முதல் முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல் முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தலைமையில் ஆட்சியை கைப்பற்றியது. சரிங்களா? இந்த இடத்துல இந்த இடத்துல இப்போ அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனியினுடைய தசாவில் இங்கே ராகுவினுடைய புத்தி நடக்கு. அப்போ புத்தி என்பது இங்கே நடப்பு பலன்களை எந்த ஒரு ஜா சுய ஜாதகத்திலையும் நடப்பு பலன்களை முடிவு செய்யக்கூடியது அங்க தசா பலன். துல்லியமாக உறுதி செய்வது அங்கே புத்திநாதன். அந்த புத்திநாதன் என்பவர் எந்த பலன்களை இங்கே செய்வார் என்பது அந்த புத்திநாதன் பெற்ற சாரத்தையும் அதன் கூடுதலாகவே அந்த புத்திநாதன் அமர்ந்த பாவகமும் அந்த தசா நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய வீரியமும் இங்கே இணைத்து பதில் சொல்கிறது. சரிங்களா? இது ஒரு ஜோதிடத்திற்கான ஒரு நுணுக்கமான விதி. ஒரு நடப்பு பலனை நாம் வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த விதிகளை இங்கே நாம் பயன்படுத்தி ஆக வேண்டும். இப்போ இப்போது அவருக்கு இங்கே சனியினுடைய தசை, சனி இங்கே ஆறாம் பாவகத்திற்கு அதிபதி. சரிங்களா? இந்த சனியுடைய தசையில இவர் இப்போ சுக்கிரனுடைய புத்தி இவருக்கு நடப்புல இல்லை. இப்போ நடப்பில் இருப்பது இவருக்கு இங்கே ராகுவினுடைய புத்தி. அப்போ இந்த இடத்துல அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் முடியும் வர சனி தசை ராகுவினுடைய புத்தி. இங்கே சனி தசை ராகுவினுடைய புத்தி அப்படிங்கிறது இங்கே சனி என்பவர் ஆறாம் பாவகத்திற்கும் அதிபதியாகவும் ஏழாம் பாவகத்திற்கும் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அதுல மாற்று கருத்து இல்லை, பிக்சடானவர் தான். இங்கே இந்த புத்தியா புத்திநாதனான இந்த ராகு என்பவர் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த பாவகத்தின் அதிபதி போலவே இங்கே செயல்படக்கூடியவர் என்பதால அந்த ராகு என்பவர் இங்கே ஆறாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ இந்த ஆறாம் பாவகத்தினுடைய வேலையை செய்வார். கூடுதலா இந்த சனியுமே இங்கே ஆறாம் பாவகத்தின் அதிபதியாகவும் இங்கே வரக்கூடியவர். இதற்கும் இந்த சனி என்பவர் பெற்ற சாரம் என்பது இங்கே செவ்வாயினுடைய சாரத்தை சொல்கிறது. அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். சரிங்களா? அப்போ அது பாக்கியம் அப்படிங்கிறதுனால அவர் தந்தைக்கு பிறகு பாக்கியத்தை அனுபவித்தார். அது சனி தசையினுடைய சுக்கிர புத்தியில் அங்கே வந்து பரிவர்த்தனை, குருவும் செவ்வாயும் அங்க பரிவர்த்தனை. அது ஸ்டாலின் ஐயாவுடைய ஜாதகத்துல முன்பாக நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இந்த இடத்துல இப்போ அவருக்கு இங்கே சனியினுடைய தசை இந்த ராகுவினுடைய புத்தியில இந்த சனி என்பவர் இங்கே செவ்வாயினுடைய சாரத்தை பெற்றிருக்கிறாரு. இந்த ராகு என்பவர் இங்க முக்கியமானது அப்படி பாத்தீங்கன்னா புத்தி நடத்தக்கூடிய அந்த ராகு தான். அப்போ இந்த ராகு என்பவர் இங்கே சந்திரனுடைய சாரத்துல இருக்கிறார். அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறவரு பனிரெண்டாம் பாவகத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர். சிம்ம லக்னத்திற்கும் சிம்ம ராசிக்கும் பன்னிரெண்டாம் பாவகத்திற்கு அதிபதி அப்படிங்கிறவர் இந்த சந்திரன். இந்த சந்திரனுடைய சாரத்தை பெற்ற இந்த ராகு அப்படிங்கிறது இங்கே புத்தி நடத்துகிறது. இதுல மிக துல்லியமாக நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா பனிரெண்டு என்கின்ற விரயம் என்பதும் எதிரிகளால் விரயம் என்பதும். இந்த இடத்துல இன்னொரு நுணுக்கமான ஒரு பதிவை பாருங்க. இதுதான் பிரபஞ்ச புரிதல் வேணும் அப்படிங்கிறது. சரிங்களா? ஒரு ஐம்பது வருஷம் ஜோதிடத்தை படிச்சுட்டா மட்டும் அந்த புரிதல் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சிடாது. ஒரு தட்டி ஜோதிடத்தை படிக்கவே முடியாது. ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்திலும் அந்த ஜோதிடருக்கும் அந்த பிரபஞ்ச பலனை படிப்பதற்கும் அந்த பிரபஞ்ச பலனை படித்த பிரபஞ்ச பலனை இங்கே வந்து சுய ஜாதகங்களில் இங்கே நம்பர்ஸ் வேல்யூகளாக அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான தகுதி அப்படிங்கிறது ஜோதிடருடைய தசாபுத்தி தான் இங்கே முடிவு செய்யணும். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம அந்த டாபிக் போக வேண்டாம். இந்த ஒரு மிக நுணுக்கமான ஒரு அற்புதமான பிரபஞ்ச பலனை பாருங்க. நம்மளுடைய முதல்வருக்கு சனி தசை ராகு புத்தி நடக்கு. இந்த ராகுக்கு சாரம் கொடுத்தவர் இங்கே சந்திரன். இந்த சந்திரன் என்பவர் இவருடைய சிம்ம லக்னத்திற்கும் சிம்ம ராசிக்கும் பன்னிரெண்டாம் பாவகத்தின் அதிபதி. அவர் இங்கே லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ நிச்சயமாக இங்கே ஒரு விரயம் அப்படிங்கிறது இருக்கு. யாரால விரயம் அப்படின்னு சொல்லுதுன்னா இந்த ராகு ஆறு எதிரிகளால் விரயம் அப்படின்னு சொல்லுது. இந்த ஆறு மிக முக்கியமாக எதை சொல்கிறது அப்படின்னா சுக்கிரனுடைய எண்ணியல் ஆறு. அப்போ ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒரு நடிகரால் இவருக்கு விரயம் அப்படிங்கிறது சொல்லுகிறது. என்ன விரயம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த அரசு பதவி அப்படிங்கிறது விரயம் அப்படிங்கிறது மிக துல்லியமாக சொல்கிறது. ஆனால் இபிஎஸ் ஐயாவினுடைய ஜாதகத்தில் இங்கே சுக்கிர புத்தி உச்சம் பெற்ற நிலையில் இருந்து பதினொன்னாம் பாவகத்தில் ஆறுக்கு ஆறு பதினொன்னு, அப்போ அந்த பதினொன்னாம் பாவகத்தில் தசா நடத்தக்கூடிய அந்த புதனுடைய சாரத்தில் இருந்து தசை நடத்துகிறது. என்ன ஒரு ஒற்றுமையை பார்த்தீங்களா? விஜயனுடைய கனெக்டிவிட்டி இபிஎஸ்க்கும் ஸ்டாலினுக்கும் இடையில எப்படி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவா மேட்ச் ஆகி வருது பாருங்க. இதுதாங்க ஜோதிடம். நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்துல பன்னிரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது கடக ராசியாக வரும். விஜய் அவர்கள் கடக லக்னம் கடகராசியில பிறந்திருக்கிறார். இல்ல ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்ச பலன் பார்த்தீங்களா? இந்த பிரபஞ்ச பலன்கள் தான் இந்த ஜோதிடத்தில் மறைந்திருக்கிறது. இந்த ஜோதிடத்தில் என்று இங்கே பலன்கள்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த பிரபஞ்ச பலன்களை நாம் இந்த பிரபஞ்சத்தின் அங்கமான அந்த கிரகங்கள் மூலமாக நாம் இங்கே கணக்கிட முடியும். அந்த கணக்கீடுகளை நாம் இங்கே மனிதனுக்கு எண்ணியலாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த எண்ணியல் முறைகளை, கிரகங்களுக்கு எண்ணியல் கொடுத்துருக்குறோம், அந்த எண்ணியல் முறைகளை பயன்படுத்தி இங்கே கணக்கீடு பண்ண முடியும். இப்போ இபிஎஸ்க்கு நூத்தி முப்பத்தோரு தொகுதிகள் பெறுவார் அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கே வந்து அதே மெத்தடை இங்கே பயன்படுத்த முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா அங்கே வெற்றி பெறுவார் அப்படிங்கிற தன்மை பிரபஞ்ச பலன் அப்படிங்கிறது ஏற்கனவே கொடுக்கப்பட்டது பிரபஞ்சத்தினுடைய அங்கங்களான இந்த கிரகங்கள் மூலமாக. இந்த கிரகங்களிலிருந்து மட்டுமே நாம் இங்கே பலன் எடுக்கணும் அப்படின்னா இங்கே ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறுவதில்லை அப்படிங்கிறதை மிக துல்லியமாக சொல்கிறது. சரி, ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்திலேயே அங்க வந்து இபிஎஸ் தான் முதல்வராவார். அதுவும் இங்கே சுக்கிரன் என்கின்ற ஒரு நடிகரால் இங்கே வந்து இந்த அரசாங்கத்தை இவர் இழப்பார் அப்படிங்கிறத மிக துல்லியமாக சொல்கிறது. அதே போல நம்மளுடைய முதல்வர் ஐயா அவருடைய ஜாதகத்துல இந்த சனிதச ராகுபுத்தி அப்படிங்கிறது அவருடைய உடல் நலத்தையும் பெரிதளவா கொஞ்சம் மருத்துவ கண்டிஷனுக்கு வந்து தேவையான நேரத்தை தான் இது சொல்லுது. சரிங்களா? ஒரு தனி மனிதருடைய ஜாதகத்துக்குள் போய் பொதுத்தளத்துல பதிவிடுவது நல்லதல்ல அப்படிங்கிறதுனால இதை இப்போ அந்த மேட்டர்ல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியில வந்துடலாம். இப்போ பொதுவான அரசியல் தளம் அப்படிங்கிறதுல இந்த சனி தசை ராகு புத்தி. நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்கே வந்து முதல்வராக தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள மாட்டார் அப்படிங்கிறது அவருடைய சுய ஜாதகத்தில் மிக தெளிவாக சொல்வதை போன்று இந்த பலன்களை தான் நாம என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ இந்த எண்ணியல் படி நாம அங்க பார்க்கணும். சரிங்களா? இபிஎஸ் ஐயாவுக்கு கண்டிஷன் அப்ளை பண்ணது எதையுமே இங்க பண்ணலை அப்படின்னா கிரகங்களினுடைய பலன்களைத்தான் எண்ணியல் மூலமாக நாம் அறிய முடியுமே தவிர்த்து எண்ணியலில் இங்கே பலன்கள் என்பது இல்லை. இதற்குத்தான் நான் திரும்ப திரும்ப இதை சொல்றேன். சரிங்களா? இப்போ இந்த பூமி, நாம் வாழக்கூடிய இந்த பூமி அப்படிங்கிறது சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களை இங்கே எடுத்துக்குது. சரிங்களா? அந்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களை நாம மிக துல்லியமா கணக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக பன்னெண்டு மாதங்களா நாம பிரிச்சோம். அந்த பன்னெண்டு மாதத்திலையும் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தோராயமா முப்பது நாட்கள் அப்படின்னு கொடுத்தோம். அந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் இங்க நான்கு வாரங்களா நம்ம பிரிச்சோம். அந்த நான்கு வாரத்தையும் இங்க ஏழு நாட்களாக பிரிச்சோம். அந்த ஏழு நாட்களுக்குள்ள போனோம் அப்படின்னா தமிழர்கள் காலத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா நாளிகையின் அடிப்படையில் இங்க பொழுதுகள் வந்து இங்க பிரிக்கப்பட்டது. ஆனா இப்போ நடைமுறையில இருக்கிறது, இப்போ நம்மளுடைய நடைமுறையில் சொல்லப்படுகின்ற அந்த நேரம் அப்படிங்கிறது சூரிய ஒளித்தன்மையை பொறுத்து சூரிய ஒளி தன்மை இருக்கக்கூடியது பகலாகவும், சூரிய ஒளித்தன்மையை வந்து இல்லாத நேரம் இரவாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. அது இங்க பன்னிரெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரமா இங்கே பிரிக்கப்பட்டது. இந்த ஆனால் நாம் வாழக்கூடிய நம்மளுடைய புவிக்கு இந்த எண்ணியல் மெத்தட்லாம் அதுக்கு தெரியாது. சரிங்களா? அது எப்போதும் போலவே இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமான இயக்க சக்தியான அந்த புவியானது இங்கே வந்து வழக்கம் போல் தன்னுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. மனிதன் அதை புரிந்து கொள்வதற்கு, பூமியினுடைய இயக்கத்தை புரிந்து கொள்வதற்கும், பூமியினுடைய இயக்கத்தை எப்படிங்க இதன் மூலமா புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, நீங்க ஆங்கில மாதத்தை பார்த்தா புரிஞ்சிக்க முடியாது. நீங்க தமிழ் மாதத்தின்படி இங்க பார்த்தோம் அப்படின்னா இங்கே சித்திரையில வந்து பாத்தீங்கன்னா இங்க புவியானது இதற்கு ஃபர்ஸ்ட் தெளிவா புரியணும் அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை ஜோதிட அறிவு அப்படிங்கிறதுக்கு இங்க உங்களுக்கு துல்லியமா வேணும். சரிங்களா? அது என்ன அறிவு அப்படின்னா, ஜோதிடத்தில் பனிரெண்டு பாவகத்திலும் இங்கே சூரியனுக்கு இடம் கிடையாது. சரிங்களா? அது சூரியன்கிறது ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் என்பது சுய ஒளி தன்மையை கொண்டது. சுய ஒளி தன்மை அல்லாத அந்த சூரியன் எனும் நட்சத்திரத்திடமிருந்து இரவில் வாங்குகின்ற ஒளித்தன்மையை கொண்ட அந்த கிரகங்களுக்குத்தான், சுய ஒளித்தன்மை இல்லாத அந்த கிரகங்களுக்குத்தான் இங்கே உச்ச நீச்சம்லாம் உண்டு. சரிங்களா? இதன் அடிப்படையிலேயே அது சூரியன் இல்லை, அது புவிதான் அப்படிங்கிறது இங்கே நமக்கு விளங்கிரும். அதன் மிக எளிமையான முறையில இப்போ சனியில போய் அந்த தன்மையை உச்ச நீச்ச தன்மையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனா வாழக்கூடியது இந்த புவி அப்படிங்கிறதுனால இந்த புவியினுடைய உச்ச நீச்ச தன்மையை இங்க மாதங்களின் அடிப்படையில், தமிழ் மாதங்களின் அடிப்படையில் மிக துல்லியமாக நாம் இங்கே காலக்கணக்கீடு பண்ண முடியும். சித்திரை மாதம் அப்படிங்கிறதுல இங்க பூமிக்கு சூரிய ஒளித்தன்மை அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். இந்த நேரத்துல புவியானது மேசத்துல இருக்கும். அதை தான் அந்த மாதத்தில் தான் இங்கே அக்னி நட்சத்திர நிகழ்வுகள் அப்படிங்கிறது இங்கே நிகழ்கிறது. சரிங்களா? இது அறிவியல் பூர்வமான உண்மை அப்படிங்கிறது. ஜோதிடம் என்பதே தமிழர்களுடைய மானுட வாழ்வியலாகவும் இருந்தது. வாழ்வியல் என்பது தமிழர்களுடைய அந்த வாழ்வியல் என்பது இங்கே அறிவியலாகத்தான் இருந்தது. இது அப்போ மிக எளிமையான முறையில் நாம் இந்த மாதங்களை கணக்கீடு பண்ணி அந்த மாதங்கள் மூலமாக இங்கே பூமியினுடைய ஒளித்தன்மையை நாம் அந்த காலத்திற்கு தகுந்தாப்புல இங்கே உணர்ந்துக்க முடியும். இது பொருத்தி பாருங்க, நான் முதல்ல சொன்னேன்ல அந்த மாத கணக்கீடு, அந்த மாதத்திற்குள் வருகின்ற அந்த நாட்கள் கணக்கீடு, அந்த நாட்களுக்குள் வருகின்ற அங்க பகல் இரவு கணக்கீடு, இது எல்லாம் மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்தின் அங்கமான கிரகங்களினுடைய தன்மைகளை உணர்வதற்கு மனிதர்கள் தங்கள் புரிதலுக்காக கட்டமைத்ததுதான் எண்ணியலை தவிர்த்து இந்த எண்ணியலுக்குள் எந்த கிரகங்களும் அடக்கமில்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஐயா அவருடைய சுய ஜாதகத்தின்படி இங்கே வெற்றி பெறுவார் என்பதன் அடிப்படையில, அது பிரபஞ்சத்தினுடைய விதி அப்படிங்கிறதன் அடிப்படையில அந்த கிரகங்கள் கொடுத்த பலன்களை எண்ணியல் மூலமாக நாம கணக்கிட்டோம், அதற்கு ஒரு விதியை பயன்படுத்துறோம். இப்போ அந்த சேம் விதி இங்கே வந்து அப்ளை பண்ண போறது இல்லை. காரணம், இங்கே இபிஎஸ் தான் முதல்வர் என்பதால இங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் இல்லை என்பதாலும் மிக துல்லியமாக இதை நாம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் ஐயாவினுடைய ஜாதகத்துல சனி தசை இப்போ நடப்புல இருக்கு. சனியினுடைய எண்ணியல் என்பது எட்டு, சனிக்கு சாரம் கொடுத்த செவ்வாயினுடைய எண்ணியல் அப்படிங்கிறது ஒன்பது. ஒன்பது மைனஸ் எட்டு சீக்குவல் டு ஒன்று, சரிங்களா? அப்போ நூறு தொகுதிகளை நிச்சயமாக தாண்டுவார். அப்படி எப்போ நிகழ்ந்திருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த நிகழ்வு. இப்போ கிரக பலன்கள் அப்படிங்கிறது எண்ணியலுக்குள் அடக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால ஸ்டாலின் அவர்களுக்கு உச்சம் பெற்ற சனி தசை நடப்புல இருக்கு. அந்த சனியினுடைய எண்ணியல் என்பது இங்கே எட்டு, சரிங்களா? அப்போ மிக துல்லியமா மிக எளிமையா நம்ம இங்க என்ன சொல்ல முடியும் அப்படின்னா எண்பது இடங்கள் அப்படிங்கிறது தான் நூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெறக்கூடிய தொகுதிகள் அப்படிங்கிறது இங்கே பத்தின் தொகுதிகள் அப்படிங்கிறது எண்பது தான், சரிங்களா? எண்பதை தாண்டி தொண்ணூறு ஆகுமா? ஆகாது. எண்பதை குறைஞ்சி எழுபது ஆகுமா? ஆகாது. அப்போ இங்கே சனியினுடைய தசா நடப்பில் இருப்பதால், அங்கே சனியே இங்கே முதல் நிலையாக ஓங்கி நிற்பதால் இங்கே எட்டு என்கின்ற எண்பது என்கின்ற தொகுதிகள் மட்டுமே தான் அவர் பெறுவார். அதற்கு கூடுதலாக இங்கே புத்திநாதனை பார்க்கின்ற போது ராகு, சரிங்களா? அந்த ராகு பெற்ற எண்ணியல் அப்படிங்கிறது இங்கே நாலு. ராகுவினுடைய எண்ணியல் எண் அப்படிங்கிறது இங்கே நாலு. அந்த நாலு அப்படிங்கிறத ராகுக்கு சாரம் கொடுத்த சந்திரனுடைய எண்ணியல் என்பது இங்கே இரண்டு. அப்போ ராகுவினுடைய எண்ணியல் நான்கு, சந் அவருக்கு சாரம் கொடுத்த சந்திரனுடைய எண்ணியல் அப்படிங்கிறது இங்கே ரெண்டு. நான்கு மைனஸ் ரெண்டு சீக்குவல் டு ரெண்டு. மிக துல்லியமாக எதை சொல்கிறது அப்படின்னா இரண்டு என்கின்ற எண்ணியலை அந்த ராகு அங்க இரண்டு என்கின்ற எண்ணியலை இங்கே புத்தி நடத்தக்கூடிய ராகு மிக தெளிவாக சொல்கிறது. என்னுடைய எண்ணான என்பதும் அதன் கூடுதலாக அடுத்த நிலையாக ஒன்றின் அடிப்படையில் இங்கே இரண்டு என்பதும், பத்தின் அடிப்படையில் என்பதும், இங்கே ஒன்றின் அடிப்படையில் இங்கே இரண்டும் எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் தான் ஆயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கே ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் பிடிக்கக்கூடிய தொகுதிகள், வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் என்பது நூறு சதவீதமாக எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை இங்கே வெற்றி பெறும். அதில் மாற்று கருத்து இல்லை. நன்றி.